மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றியோடு வாழ வழியை சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற நமக்கு இதோ பேரறிஞர் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா அழகான ஒரு வழிமுறையை சொல்லிக் கொடுக்கின்றார். அவர் கூறுகிறார், I am convinced that my life belongs to the whole community, and as long as I live, it is my privilege to do it whatever I can. எனது வாழ்வு மனு குலத்திற்காகவே என்பதை உறுதியாக நான் அறிவேன். மனித சமுதாயத்திற்கு என்னால் இயன்ற நன்மையை செய்வதையே என் பெருமையாக நான் கருதுகிறேன். நண்பர்களே, வெற்றி அடைய நாம் விரும்புகிறோம். ஆனால் அந்த வெற்றி என்பது தனி மனித வாழ்வின் வெற்றி அல்ல. காரணம், மனிதராகிய நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு குழுமமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே மற்றவர்களோடு சேர்ந்து வாழுகின்ற அந்த குழும வாழ்விலே நான் வெற்றியோடு வாழ வேண்டும் என்றால் என்ன வழி? அடுத்தவர்களிடமிருந்து எனக்கு என்ன கிடைக்கும் என்ற அந்த எண்ணம் இல்லாமல் எனது வாழ்வு மற்றவர்களுக்காகவே. எனவே என்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனித சமுதாயத்திற்கு என்னால் இயன்ற நன்மையை நான் செய்வதுதான் எனக்கு வெற்றியை கொண்டு வரும். அதுதான் எனக்கு பெருமையை கொண்டு வரும், எனக்கு மன நிறைவையும் அளிக்கும். எனவே நீங்கள் வாழ்விலே வெற்றி பெற விரும்புகிறீர்களா? வெற்றி மனிதர்களாக வாழ விரும்புகிறீர்களா? உங்களால் இயன்ற நன்மையை உங்களை சுற்றி இருக்கின்ற இந்த மனுக்குலத்திற்கு, மனித சமுதாயத்துக்கு நன்மை செய்வதை குறிக்கோளாக கொண்டிருங்கள். உங்களால் முடிந்த எல்லா நன்மைகளையும் செய்யுங்கள். அப்போது உங்கள் மனதிலே ஒரு நிறைவு இருக்கும். உங்கள் வாழ்வு வெற்றி வாழ்வாக அமையும். முயற்சி செய்வோமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.